எந்தெந்த உணவுகளை சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாது? வாங்க வீடியோ பார்க்கலாம். கட்டாயம் இதை சூடுபடுத்தி சாப்பிடாதீர்கள். இன்றைய நாகரிக வாழ்க்கை முறையில் ஃப்ரிட்ஜு, மைக்ரோவேவ் போன்ற நவீன மின்னணு சாதனங்கள் தவிர்க்க முடியாதவைகளாக ஆகிவிட்டன. அதிகமாகவே உணவை சமைத்து ஃப்ரிட்ஜில் வைத்துக் கொள்கிறோம். அவற்றை மீண்டும் சூடுபடுத்தி பயன்படுத்துகின்றோம். அதனால் ஏற்படும் மின்னல்கள் பற்றி காண்போம். இறைச்சி. இறைச்சியில் புரதச்சத்து அதிகமாக நிறைந்துள்ளது. சாதாரணமாகவே இறைச்சிகள் செரிமானமாக அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும். மேலும் இறைச்சியை சூடுபடுத்தும் போது இதன் புரதச்சத்து மேலும் அதிகரிக்கும். அதையே இரண்டாவது முறை சூடு செய்து சாப்பிட்டால் அதுவே ஃபுட் பாய்சனாக மாறும் வாய்ப்பு அதிகமாக உள்ளதால் இதை தவிர்க்கவும். முட்டை. முட்டை அதிக புரோட்டீன் நிறைந்த உணவு ஆகும். நன்றாக வேக வைத்த அல்லது வறுத்த முட்டையை மீண்டும் மீண்டும் சூடுபடுத்தினால் அது விஷமாக மாறும். எனவே ஒரு முறைக்கு மேல் முட்டையை சூடுபடுத்தக்கூடாது. சாப்பாடு. அரிசி. நாம் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் ஒரு உணவுப் பொருள். சாதத்தை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிட்டால் அதில் நச்சுத்தன்மை அதிகரித்து ஃபுட் பாய்சனாக மாறிவிடும். சமையல் எண்ணெய். சமையல் எண்ணெய் எதுவாக இருந்தாலும் அதை திரும்ப திரும்ப சூடுபடுத்துவதன் மூலம் அதன் அடர்த்தி அதிகரிக்கும். இது புற்றுநோய், இதய நோய் ஏற்பட காரணமாக அமைகிறது. காளான். காளானை சமைத்த உடனே சாப்பிடுவதே சிறந்தது. காளானிலும் புரோட்டீன் அதிகமாக உள்ளது. இதை இரண்டாம் முறை சூடுபடுத்தும் போது அது விஷமாக மாறி செரிமான கோளாறுகள், வயிற்று உபாதைகளை உண்டாக்கும். இது போன்ற வீடியோ அடிக்கடி நீங்கள் பார்க்கலாம். Mr Body Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.